சற்று முன் கிரிக்கெட் உலகையே அதிர வைத்த மரணம், விடை பெற்ற ஜாம்பவான் பேட்ஸ்மேன், கண்ணீரில் சச்சின் டெண்டுல்கர். அதாவது சச்சின் டெண்டுல்கரின் பள்ளிக்கால நண்பரான வினோத் காம்ப்ளி ஒரு காலத்தில் இந்திய அணியின் தவிர்க்க முடியாத வீரராக உருவெடுத்தவர். இவருடைய பள்ளி பருவத்தில் சச்சின் டெண்டுல்கருடன் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இணைந்து அடித்த அறுநூத்தி அறுபத்தி நான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப் இவரை கிரிக்கெட் உலகில் பிரபலப்படுத்தியது. சச்சினுக்கு பிறகு வினோத் காம்ப்ளி தான் என்று சொல்கிற அளவுக்கு இவருடைய ஆட்டம் இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் சேன் வார்னேவின் பந்து வீச்சை விளையாட எல்லோரும் திணறிய நிலையில் வினோத் காம்ப்ளி மட்டுமே சேன் வார்னேவின் ஒரே ஓவரில் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரன்கள் அடித்து புகழின் உச்சத்துக்கே சென்றார். ஆனால் என்னதான் புகழின் உச்சத்திற்கு சென்றாலும் இவர் மீது ஏகப்பட்ட புகார்களும் எழுந்தது. போதை பழக்கம், ஒழுக்கமில்லாமல் நடப்பது என பல்வேறு புகார்களில் சிக்கிய வினோத் காம்ப்ளி இந்திய அணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டார். அதன் பிறகு சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வினோத் காம்ப்ளி அறிவித்தார். சமீப காலமாக மோசமான மது பழக்கம் காரணமாக இவரின் உடல்நிலையும் மோசமடைந்து வந்தது. இந்த நிலையில்தான் மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த சனிக்கிழமை இவர் அனுமதிக்கப்பட்டார். வினோத் காம்ப்ளிக்கு சிகிச்சை அளித்ததில் இவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கூட சச்சின் டெண்டுல்கர் மற்றும் வினோத் காம்ப்ளி ஆகிய இருவரும் கலந்து கொண்டனர். உடல்நிலை முடியாமல் இருந்த போதிலும் சச்சினை பார்த்தவுடன் சச்சினின் கைகளை ஆறத் தழுவி கட்டி அணைத்து கொண்டார் வினோத் காம்ப்ளி. இருவரும் அப்போது நீண்ட நேரம் பேசும் வீடியோ ஒன்றும் வெளியாகி வைரலும் ஆனது. மேலும் கிரிக்கெட்டை பொறுத்தவரை சச்சினை விட திறமைசாலியாக இருந்த வினோத் காம்ப்ளி மிகவும் குறைவான இன்னிங்ஸில் ஆயிரம் டெஸ்ட் ரன்களை அடித்த இந்திய வீரர் என்ற சாதனையை இன்று வரை இவர் மட்டுமே தன்வசம் வைத்துள்ளார். மேலும் ஐபிஎல்லில் மும்பை அணிக்காகவும் சில போட்டிகளில் இவர் கேப்டனாகவும் விளையாடியிருக்கிறார் என்பது பலரும் அறிந்திராத விஷயம். அது மட்டுமில்லாமல் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக சச்சினுக்கும் வினோத் காம்ப்ளிக்கும் இடையேயான நட்பு முடிவுக்கு வந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. இவர்களுக்கிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு இவர்களின் நட்பை பிரித்திருக்கிறது. மேலும் சச்சினின் நட்பு இவரை விட்டு பிரிந்த போதுதான் இவருக்கு அதிக மன அழுத்தம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இவருக்கு ஏற்கனவே இருந்த நோய்கள் இன்னும் வீரியமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த நிலையில்தான் கடந்த சனிக்கிழமை அன்று இவருக்கு உடல்நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டு மகாராஷ்டிராவில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இப்போது இவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது இவரின் உடல்நிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக மிகவும் சீரியஸாக இருந்ததாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது சற்று முன் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது சிகிச்சை பலனின்றி வினோத் காம்ப்ளி மரணமடைந்து விட்டதாக சில அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட வினோத் காம்ப்ளியின் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து இப்படியான சில தகவல்கள் சமூக வலைதளங்களில் கசிந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, வினோத் காம்ப்ளியின் கிரிக்கெட் வாழ்க்கையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.